ஹலோ குழந்தைகளா, நல்லா இருக்கீங்களா? விபிஎஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்றீங்களா? இன்னைக்கும் அக்கா ஒரு சின்ன மிஷனரி ஸ்டோரியோட உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். கவனமா கேளுங்க, சரியா? சரி. கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஜெர்மனி தேசத்துல ஜார்ஜ் முல்லர் அப்படின்னு ஒரு மிஷனரி இருந்தாரு. இவர் தன்னுடைய ஊழியத்தை இங்கிலாந்து தேசத்துல ஆரம்பித்தார். அப்போ அவங்க எப்படி ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு அநாதை இல்லத்தை ஆரம்பிச்சு இவர் தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிச்சார். இந்த ஜார்ஜ் முல்லரை நம்ம பார்த்தோம்னா, அவர் எப்பவுமே கடவுள்கிட்ட விசுவாசத்தோடு ஜெபிக்கிறவராக காணப்பட்டார். இவருடைய அநாதை இல்லத்தில் உள்ள பணியாளர்கள் கிட்டையும் குழந்தைகளுக்கிட்டையும் எப்போ என்ன சொல்லுவார் அப்படின்னா, யார்கிட்டையும் நம்ம நேரடியா போய் உதவி கேட்க கூடாது, கடவுள்கிட்ட மட்டும்தான் கேட்கணும், கடவுள்கிட்ட நம்ம விசுவாசத்தோடு ஜெபிக்கணும், அப்ப கடவுள் நமக்கு எல்லாமே தருவாரு அப்படின்னு ஒரு உணர்வை எல்லார்கிட்டையும் ஊட்டினவர் தான் இந்த ஜார்ஜ் முல்லர். இவருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சம்பவத்தை நம்ம இப்போ கேட்க போறோம். இவங்க அநாதை இல்லத்துல எல்லா விஷயங்களும் நேர்த்தியா நடந்துகிட்டே வந்தது. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, காலை நேரத்துல பிள்ளைங்களுக்கு எந்த உணவுமே கிடைக்கல. அப்போ இந்த அறிவிப்பு ஜார்ஜ் முல்லருக்கு கொடுக்கப்பட்டுதான். ஜார்ஜ் முல்லர் ஓடோடி வந்து இந்த குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு தட்டுகளை கொடுத்து அந்த பிள்ளைங்கள்ட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க எல்லாரும் எங்களுக்கு சாப்பாடு கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி கடவுளை நீங்க ஸ்தோத்தரிங்க அப்படின்னு சொன்னாரா. அதே மாதிரி அங்க இருந்த பணியாளர்கள் குழந்தைகள் எல்லாரும் சாப்பாடு தட்டு அவங்க பக்கத்திலே வச்சுட்டு கடவுளை நோக்கி ஜெபம் பண்ணுனாங்க. எங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு விசுவாசத்தோட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய அற்புதம் நடந்தது பாத்துக்கோங்க. அவங்க வீட்டின் அந்த அநாதை இல்லத்துக்கு முன்னால அவங்க ஒரு கதவு தட்டும் சத்தம் கேட்டுதான். ஜார்ஜ் முல்லர் ஓடி போய் திறந்து பார்த்தா அங்க வந்து ஒரு ரொட்டி சுடுகிற ஒரு கடைக்காரர் நின்னுகிட்டு இருந்தாரா. அவரு என்ன சொன்னார் அப்படின்னா, நைட்டு முழுவதும் எனக்கு என்ன வரல, தூக்கமே வரல, யாரோ என்னோட பேசுற மாதிரி இருந்துச்சு, அதனால நான் நைட்டே இந்த குழந்தைகளுக்காக ரொட்டி எல்லாம் நான் ஆயத்தமாக்கி வச்சிருந்தேன்.
காலையில இந்த குழந்தைங்க சாப்பிடுறதுக்காக கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாரா. அந்த குழந்தைகளுக்காக அந்த ரொட்டி அந்த காலை தினத்துல எல்லாருக்கும் பரிமாறப்பட்டது. குழந்தைகள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களா. இப்படியாக ஜார்ஜ் முல்லர் ஒரு விசுவாச வீரராக காணப்பட்டார். அதை இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கும் விசுவாசத்தை ஊட்டினார். இவ்வாறு பணி செய்த ஜார்ஜ் முல்லர் தனது தொண்ணூத்தி இரண்டாவது வயதில் கடவுளோடு சேர்த்து கொள்ளப்பட்டார். நாமும் விசுவாசத்தில் கனி கொடுக்கிறவர்களா இருப்போமா?